தொழுகையை யார் தன் மீது கடமை என்று தெரிந்தும் தனக்கு என் இறைவன் தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான், ஹய்யா அலஸ்ஸலாஹ் என்று முஅத்தினின் மூலமாக அல்லாஹ் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு பதிலளிக்க வேண்டும் என்று தெரிந்தும் யார் தொழுகையை நிறைவேற்றவில்லையோ, வேண்டுமென்று சக்தி இருந்தும் ஆற்றல் இருந்தும் யார் தொழவில்லையோ இவர்கள் காஃபிர்கள். இருந்தாலும் அவர்களுடைய பெயர் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்று இருக்கிறது. படித்தானே? இவர்கள் யார்? இவர்கள் உண்மையில் அப்துல்லாஹுவா? இவர்கள் உண்மையில் அப்துல் ரஹ்மானா? இவர்கள் உண்மையில் அப்துல் காதிரா? இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்கள் பொய்யர்கள். தன்னை படைத்த இறைவனிடத்திலே வேஷம் போடுகிறார்கள் பெயர்களை கொண்டு. தன்னை அல்லாஹ் அப்துல்லா என்று பெயரை வைத்தால் அங்கீகரிப்பான் முஸ்லிமாக, அப்துல் ரஹ்மான் என்று பெயரை வைத்தால் முஸ்லிமாக அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவன் கடமையாக்கிய தொழுகையை யார் சரிவர நிறைவேற்றவில்லையோ அவர்களை முஸ்லிம்களாக அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஃபஇன் தாபு அகாமுஸ் ஸலா வஆத்தவுஸ் ஸகா ஃபஇஹ்வானுக்கும் ஃபித்தீன். தொழுகையின் நிபந்தனையை சொல்லுகின்றேன் கண்ணியத்துக்குரியவர்களே. பல பள்ளிகளின் கேள்வி இதுதான். அல்லாஹ்வின் வசனம் இவர்களுக்கு தெரியாதா? சூரத்து தௌபாவை படித்து பாருங்கள், முதல் பக்கங்களை புரட்டுங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், யார் ஷிர்கிலிருந்து விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுத்தார்களோ அவர்கள்தான் ஃபயஹ்வானுக்கும் ஃபித்தீன், உங்களுடைய மார்க்க சகோதரர்கள். நபிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலாஹ். எமக்கும் காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. எமக்கும் அல்லாஹ்வை மறுத்து வாழக்கூடிய காஃபிர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன பைனல் மர்இ வ பைனஷ் ஷிர்கி வல் குஃப்ரி தர்க்குஸ் ஸலாஹ். ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு குஃபிருக்கும் ஷிர்கிற்கும் இருக்கக்கூடிய இடைவேளை தர்க்குஸ் ஸலா, தர்க்குஸ் ஸலா, தொழுகையை விடுவது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபமன் தரக ஸலாஹ் ஃபகத் கஃபர். யார் தொழுகையை வேண்டுமென்றே விடுவானோ அவன் அல்லாஹுவை மறுத்த காஃபிராகிறான். லா இலாஹ இல்லல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். உண்மைதானே? உண்மைதானே அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தைகள்? சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், சஹாபாக்களுடைய மாணவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய சஹாபாக்களின் கூட்டத்தில், சஹாபாக்களுடைய ஒட்டுமொத்த சஹாபாக்களிலும் தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிர் என்பதில் எந்த சஹாபிக்கும் மாற்று கருத்து கிடையாது. அதிலே கருத்து வேற்றுமை கிடையாது. தொழுகையை யார் தன் மீது கடமை என்று தெரிந்தும் தனக்கு என் இறைவன் தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான், ஹய்யா அலஸ்ஸலா என்று முஅத்தினின் மூலமாக அல்லாஹ் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு பதிலளிக்க வேண்டும் என்று தெரிந்தும் யார் தொழுகையை நிறைவேற்றவில்லையோ, வேண்டுமென்று சக்தி இருந்தும் ஆற்றல் இருந்தும் யார் தொழவில்லையோ இவர்கள் காஃபிர்கள். இவர்களுடைய நோன்பை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். இவர்கள் ஹஜ் செய்தால் இவர்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். லா இலாஹ இல்லல்லாஹ். இவர்கள் ஜக்காத்தை கொடுத்தால் தொழுகையை வேண்டுமென்றே விடுபவனின் ஜக்காத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. இவர்கள் சொல்லுகின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வெறும் நாவுகளால் சுழட்டப்படும் வார்த்தை தான். மார்க்க அறிஞர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலிருந்து தற்போது மரணித்த மார்க்க அறிஞர்கள் வரை பெரும்பாலான மார்க்க அறிஞர்களிடத்திலே தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் காஃபிர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஷேக் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஒரு தந்தை அழைக்கிறார் கேள்விக்காக. ஷேக் அவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, என்னுடைய பிள்ளை விபத்திலே மரணமாகிவிட்டான். என்னுடைய பிள்ளை விபத்திலே மரணமாகிவிட்டான். அவன் அல்லாவிற்கு முன்னால் சுஜூது செய்து ருக்கு செய்து பல நாட்கள் அவனுடைய வாழ்க்கையில் கழிந்து விட்டது வேண்டுமென்றே. இவனுடைய ஜனாசாவை, என் பிள்ளையின் ஜனாசாவை முஸ்லிம்கள் குளிப்பாட்டுவதற்காக எடுத்துச் செல்கிறார்கள். இந்த ஜனாசாவை நான் குளிப்பாட்டலாமா?
ஷேக் இப்னு பாஸ் அவர்கள் கேட்டார்கள், தோழரே, உங்கள் மகன் அல்லாவிற்கு முன்னால் நின்று அவனுக்கு பாலிகானதிலிருந்து வயதை அடைந்ததிலிருந்து அல்லாவிற்கு முன்னால் ஒரு ரகாத்தை கூட தொழுததில்லையா? இல்லை. அப்படி என்றால் மார்க்க தீர்ப்பு, அந்த ஜனாசாவை நீங்கள் குளிப்பாட்டக்கூடாது. எத்துணை முஸ்லிம்கள் என்று அந்த ஜனாசாவை முஸ்லிம்களுடைய கபுருஸ்தானிலே அடக்கம் செய்யக்கூடாது. ஏன்? ஏன்? தொழுகையை வேண்டுமென்றே விட்டால் அவன் இஸ்லாமிய மதத்தை மார்க்கத்தை விட்டு வெளியேறிய முர்த்தத். தொழுகையை விடுவதுதானே, பொய் சொல்லுவது, புறம் சொல்லுவது, யாரையாவது அடிப்பது, அது போன்ற ஒரு பாவம்தான் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் முஸ்லிம் சமூகம் கேட்டுக்கொள்ளட்டும் அல்லாஹுடைய தூதரின் வார்த்தைகளை. ஃபமன் தரக்க ஸலா ஃபகத் கஃபர், ஃபகத் கஃபர். லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன எண்ணிக்கொண்டார்கள் இவர்கள்? இவர்கள் இறந்ததற்கு பிறகு நாளை மறுமையிலே எழுப்பப்பட மாட்டார்களா? அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன் லியௌமின் அதீம் யௌம யகூமு அன்-நாசு லிரப்பில் ஆலமீன். நாளை மறுமையிலே அந்த ரப்புக்கு முன்னால் இவர்கள் நிற்க மாட்டார்களா? தொழுகை இல்லாதவன் எப்படி எப்படி முஸ்லிம் முஸ்லிம்கள் மத்தியிலே எழுப்பப்படுவான்? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஒரு கூட்டம் சமூகத்திலே பெரும் கூட்டம் இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. கவனமாக உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தொழுகையை நேரம் தெரிந்தும் அல்லாஹ் எனக்கு தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான் என்பதை அறிந்தும் அறிந்த நிலையில் யார் தொழுகையை வேண்டுமென்றே விடுகிறானோ அவன் அவன் காஃபிர்.